ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நாளை ஆடிப்பெருக்கு. இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் செய்தாலே போதும், வற்றாத செல்வம் உங்களிடம் பெருகிக் கொண்டே போகும். நாளை ஆடி 18 ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தில் விதைத்தால் செழித்து வளரும் என்பதைப் போல் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் பெருகும் என்பது நம்பிக்கை. பெரும்பாலானோர் குண்டுமணி தங்கமாவது வாங்குவது வழக்கம். ஆடிப்பெருக்கு மங்களத்தை பெருக்கித் தரக்கூடிய அற்புத நாள். இந்த நாளில் நம்மிடம் வசதி இருந்தால் அதற்கு தகுந்தாற்போல் தங்கம் அல்லது வெள்ளி வாங்கலாம். தங்கம் வெள்ளி வாங்க வசதி இல்லாவிட்டால் கவலையை விடுங்கள். அதற்கு இணையான மங்களத்தை அருளக்கூடிய மிக எளிதாய் கிடைக்கும் இரண்டு பொருட்களை கட்டாயம் வாங்கி அருளை பெற்றிடுங்கள். அது வேறு ஒன்றும் இல்லை, குண்டு மஞ்சளும் கல்லுப்பும் தான். புதிதாய் மஞ்சள் கிழங்கு வாங்கி ஒரு பாத்திரத்தில் நிரப்பும்படி போட்டு வையுங்கள். குண்டு மஞ்சள் மகாலட்சுமியின் சொரூபமாய் கருதப்படுகிறது. மங்களத்தை அருளும் மஞ்சள் தங்கத்திற்கு இணையானது. அதனால்தான் தாலியில் தங்கத்திற்கு பதிலாய் மஞ்சளும் பயன்படுத்தப்படுகிறது. மகாலட்சுமி குபேரனின் அம்சமாய் உப்பு பார்க்கப்படுகிறது. கடைக்கு சென்று புதிதாய் கல்லுப்பு வாங்கி உங்கள் உப்பு ஜாடியில் நிரப்புங்கள். இவற்றில் எல்லாவற்றிற்கும் விட உயர்ந்தது தானம் செய்வது. நாம் தானம் செய்வதால் கிடைக்கும் புண்ணியம் ஆடிப்பெருக்கில் பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். அதனால் உங்களால் முடிந்த அளவு ஏழை எளியவருக்கு உணவு தானமாய் கொடுத்து புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். எதுவும் முடியாவிட்டால் தண்ணீரையாவது தானமாய் கொடுத்து புண்ணியத்தை சேருங்கள். இதனால் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிதி பற்றாக்குறை இல்லா இன்ப வாழ்க்கையும் கிடைக்கும்.